போட்டித் தேர்வுக்கு தயாராகும் அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ குரூப் டூ எழுத போகிற தேர்வுக்கு இதற்கு முன்பு இந்த கடந்த இரண்டு ஆண்டுகளில் தேர்வாணையத்தினுடைய வினாத்தாட்களில் தமிழில் ஒவ்வொரு தலைப்பு வைஸாக எப்படியெல்லாம் கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு பிழை திருத்தம் அப்படிங்கிற தலைப்பு. இந்த பிழை திருத்தம் அப்படிங்கிறது ஒரு பெரிய தலைப்பாக இருக்குது. அதாவது ஒரு வாக்கியத்தை சஃபுல் பண்ணி கொடுத்து அந்த வாக்கியத்தை வரிசைப்படுத்த சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சந்தி பிழை திருத்த சொல்கிறாங்க, மரபு பிழை திருத்த சொல்கிறாங்க. இதுபோல் பிழை திருத்தத்தில் ஏகப்பட்ட வகைகளை கொடுத்துருக்குறாங்க. இந்த மரபு பிழை அப்படிங்கிறத தனி காணொலியாக கொடுத்துருக்கலாம். ஏன்னா அதில் நிறைய கேள்விகள் கேட்கப்பட்டதுனால தனி காணொலியாக கொடுத்துருக்குறோம். இப்போ இந்த காணொலியில் இந்த சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குவது, அதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய பிழை திருத்தத்தில் இந்த இரண்டு ஆண்டுகளில் கேட்கப்பட்ட கேள்வி எப்படி இருக்கிறது, நாம் படித்தது சரியா, இவ்வளவு எளிமையாக தான் கேள்விகள் கேட்கப்படுகிறதா அப்படிங்கிறத நம்ம இந்த இரண்டு வருட கேள்விகளை வச்சு பார்த்துடலாம். சரி, இப்போ முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய இந்த கேள்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் கேட்கப்பட்ட கேள்வி. சந்திப்பிழையற்ற தொடரை காண்க. எப்போதுமே இந்த சந்திப்பிழை அப்படிங்கிறத நான் வகுப்பில் யூடியூப்பில் எடுக்கிறப்பெல்லாம் நிறைய பேர் கேட்டிருக்காங்க, ஐயா அந்த சந்திப்பிழை நடத்துங்க, சந்திப்பிழை நடத்துங்க. சந்திப்பிழை சந்திப்பிழை நடத்தணும் அப்படின்னம்னா இலக்கணம் முழுக்க நமக்கு தெரியணும். இந்த பிழை திருத்தத்துக்குள்ளார உள்ளே போகணும் அப்படின்னா இலக்கியத்தில் இலக்கணத்தில் இருக்கக்கூடிய அனைத்துமே நமக்கு தெரியணும். உதாரணத்துக்கு இப்போ இங்கே எழுதி நம்ம பார்ப்போம், வல்லினம் மிகுமிடம் வல்லினம் மிகாமிடம் அப்படிங்கிறது அனைத்தையுமே நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். வல்லினம் மிகுமிடம் வல்லினம் மிகாமிடம் நம்ம டக்குன்னு போக முடியாது. ரைட்டா? அங்கே வினைத்தொகையில் வல்லினம் மிகாதுன்னு படிப்போம்னா வினைத்தொகைன்னு என்னன்னு படிக்கணும். இரண்டாம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகும்னா இரண்டாம் வேற்றுமை விரினா என்னன்னு தெரியணும். தொகையில் மிகாதுன்னு படிப்போம்னா தொகைனா என்னன்னு தெரியணும். ஸோ அப்படி எல்லாத்தையும் படிச்சுட்டு தான் அந்த தலைப்புக்குள்ளார போகிற மாதிரி இருக்கும். வல்லினம் மிகுமிடம் வல்லினம் மிகா இடம். இந்த வல்லினம் மிகுமிடம் வல்லினம் மிகா இடம் அப்படிங்கக்கூடியது வாய்ப்பாடுகளை படிப்பதை போல மனப்பாடம் செய்து கொள்ளக்கூடிய பகுதி தான் இது. இதில் இது மிகும் இது மிகாது அப்படிங்கிறத மனப்பாடம் பண்ணி வச்சுட்டு அதை கொண்டு போய் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். It's like and formula அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ பாருங்க, இங்கே கேட்கக்கூடியதில் வேலை வாய்ப்புகளில் கணிசமான மாற்றங்களை செயற்கை நுண்ணறிவு கொண்டு வரப்போகிறது. ஒரே சொற்களை தான் மறுபடியும் மறுபடியும் கொடுத்துருக்குறாங்க. இப்போ அதை நம்ம ஒவ்வொன்றையும் ரீட் பண்ணி பார்க்குறோம், ஒவ்வொன்றுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறோம். இங்கே மாற்றங்களை இச்சு சேர்த்துருக்குறாங்க. ரைட். அடுத்தது வேலை வாய்ப்புகளில் கணிசமான மாற்றங்களை செயற்கை நுண்ணறிவு கொண்டு வரப்போகிறது. இங்கே இப்பு சேர்த்துருக்குறாங்க. டி ஆப்ஷன்ல மாற்றங்களை இச்சு சேர்த்துருக்குறாங்க, கொண்டு வர அப்படிங்கிறதுல இப்பு சேர்த்துருக்குறாங்க. இப்போ இங்கே பாருங்க, மாற்றங்களை அப்படிங்கிறது ஐ வந்திருக்குது, முன்னாடி ஐ வந்திருக்குது. ஐ வெளிப்படையாக இருந்தாலே இதை இரண்டாம் வேற்றுமை விரின்னு சொல்லுவோம். இன்னொன்று உங்களுக்கு சொல்றேன், முன்னாடி சொல் ஐ எப்போதும் இருந்தாலே அதுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். முன்னாடி இங்க இப்போ லைன் இருக்கு பார்த்தீங்களா, இந்த லைன்ல இல்லு கூட்டல் ஐ இருக்கு அப்படின்னாவே இந்த ஐ இருக்கு, இந்த ஐக்கு பின்னாடி எப்போதுமே வெளிப்படையா இருந்தாலே வல்லினம் மிகணும். அதே போல பாருங்க, கொண்டு வர போகிறது, கொண்டு வர அப்படிங்கிறது கூட்டு நிலை பெயரச்சம்னு சொல்லுவோம். ரெண்டு எச்சங்கள் அடுத்தடுத்து வருகிறது. போகிறது அப்படிங்கிறது வினைச்சொல். அப்படின்னா இது வினையெச்சமா மாறிடும். எச்சம் பின்னாடி இருக்கிற சொல்ல வச்சு தான் மாறும். சரி, இது ரெண்டு எச்சம் அடுத்தடுத்து வந்தால் கூட்டு நிலைன்னு சொல்லுவோம். ரைட். ஸோ அப்படி வினையெச்சம் பெயரெச்சம் அப்படிங்கிறப்ப இங்கே வல்லினம் மிகும் அப்படிங்கிறத ஒரு கண்டிஷன் படிச்சிருப்போம். ஸோ அப்படிங்கிறப்ப இரண்டாம் வேற்றுமை விரியின் வல்லினம் மிகும், இங்கே எச்சம் வந்திருக்கக்கூடியது அதுலேயும் வல்லினம் மிகும். அதனால இந்த இச்சு இங்கே வந்திருக்கணும், இங்கே இப்பு வந்திருக்கணும். இது ரெண்டும் வந்தால்தான் இது சரி. அப்படின்னா ஆப்ஷன் இதற்கு டி தான் சரியான விடை. ஸோ அப்படின்னா எச்சம் என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். கூட்டுநிலை எச்சம்னா கூட்டுநிலை எச்சம் நம்ம பள்ளி பாட புத்தகத்திலே கொடுத்துருக்குறாங்க, ரெண்டு சொல் அடுத்தடுத்து. சரிங்களா? கேட்க மறந்த அப்படிங்கிறது கேட்க மறந்த பாடல். இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, கேட்க ஒரு எச்சம், மறந்த ஒரு எச்சம், ரெண்டு எச்சம் வந்துருச்சு. அதனால அது கூட்டு நிலை. அடுத்து பாருங்க பாடல், பாடல்ங்கிறது பெயர் சொல். அப்படின்னா இது கூட்டுநிலை பெயரெச்சம். இது கொடுக்கல அப்படிங்கனால இது ரெண்டும் என்ன சொல்லுவோம்? கூட்டுநிலை பெயரெச்சம் அப்படின்னு சொல்லுவோம். ரைட். அதுபோல அது கொண்டு வரங்கிறது கூட்டுநிலை எச்சம். அடுத்தது சரியான தொடரை கண்டறிக. இங்க உலகம் தமிழ் மொழி வாழட்டும் உள்ள வரையிலும் சொற்களை முன்பின் கொடுத்துக்கிறாங்க. தமிழ் மொழி உலகம் ஆளட்டும் உள்ள வரையிலும், தமிழ் மொழி உலகம் உள்ள வரையிலும் வாழட்டும், உலகம் தமிழ் மொழி உள்ளவர்கள் வாழட்டும். இப்போ நம்ம வாசிக்கிறப்பயே தெரியுது ஒரு சொல் பொருள் தருகிறது அப்படின்னா தமிழ் மொழி உலகம் உள்ளவரையிலும் வாழட்டும் அப்படிங்கிற சொல்லுதான் கரெக்டா அர்த்தம் இருக்கு. இந்த சரியான தொடர்கள் இப்படி பிரிச்சுக்கிறது எப்படின்னா எந்தெந்த தலைப்புகளுக்குள்ளார சொல்ல முடியுமோ அந்தந்த தலைப்புகளுக்குள்ளார நம்ம வைஸ் பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. நம்ம எல்லா தலைப்புகளையும் நம்ம பின்னாடி பார்த்துருவோம், அடுத்தடுத்த காணொலியில கூட செப்பரேட் பண்ணி பார்த்துருவோம், don't worry. So இப்போ இந்த மாதிரி கேள்விகளை நம்ம எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? இதற்கு நிறைய வாசிப்பு பயிற்சி இருக்கணும். இதுக்கு வந்து நிறைய வாசிப்பு பயிற்சி, சரிங்களா? ஸோ தமிழ் மொழி உலகம் உள்ளவரையிலும் வாழட்டும். ஸோ வாசிக்கிறப்போ பொருள் சரியாக புரியணும். ஸோ இதுக்கு நிறைய வாசி பயிற்சி இருக்கணும். பள்ளி பாடப்புத்தகத்தை உரைநடையெல்லாம் நம்ம வாசிக்கின்ற போதே இந்த மாதிரி சொற்களை நமக்கு தெரிஞ்சிடும். ரைட்டா? இன்னும் இதில் சொல்லுகின்ற போது நம்ம எப்படி வேணாலும் சொல்லலாம், உலகம் உள்ளவரையிலும் தமிழ் மொழி வாழட்டும் இப்படின்னு கூட சொல்லலாம். ரைட்டா? ஆனால் இங்கே கொடுத்துருக்கக்கூடியதுல இப்படி தான் நமக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சு எடுக்க முடியுங்கிறனால இப்படி எடுத்துருக்கிறான். ஸோ அதனால தான் வாசிப்பு பயிற்சி வேணும் அப்படின்னு சொன்னது. சரி, அடுத்தது சரியான தொடரை கண்டறிக. படி சங்கத்தமிழ் நூலை என்று கூறினார் கவிஞர். என்று கூறினார் கவிஞர் சங்கல் தமிழ் நூலைப்படி. நூலைப்படி கவிஞர் சங்கத்தமிழ் என்று கூறினார். தம்பி சங்கத்தமிழ் நூலைப்படி என்று கவிஞர் கூறினார். இங்க பாருங்க, இப்ப நம்ம வாக்கியங்கள் படிக்கிறப்பே படிச்சிருப்போம், நேர்கூற்று வாக்கியம் அயற்கூற்று வாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு. நேர்கூற்று வாக்கியம் அயற்கூற்று வாக்கியம். இப்ப ஒருத்தர் சொன்னதை அப்படியே சொல்லக்கூடிய பாருங்க, மேல இரட்டை மேற்கோள் குறி இருக்குது, சரிங்களா? அடுத்து என்று கவிஞர் கூறினார் அப்படி சொன்ன சொன்ன சொல்ல அப்படியே மாற்றி கொடுக்காம கொடு அப்படிங்கிறப்ப இந்த இரட்டை மேற்கோள் குறி, அதுக்கடுத்து சொன்னவர் யாரு அப்படிங்கிறதுல அந்த நேர்கூற்று அயர்கூற்று வாக்கியத்தில் நம்ம படிச்சிருப்போம். அந்த அடிப்படையிலேயே வாக்கியம் வந்திருக்கிறதுனால இதுதான் சரியான தொடர் அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா நேர்கூற்று வாக்கியம் அப்படின்னா மேலே இரட்டை மேற்கோள் குறி வரணும். ஏன்னா அந்த இரட்டை மேற்கோள் குறி இருக்கு. அது யார் சொன்னா அவருடைய சொல்ல அப்படியே சொல்லியிருக்கிறான், அதுல எந்த விதமான மாற்றத்தையும் பண்ணவே இல்லை. அவர் சொன்னவர் யார் என்பதையும் பின்னாடி குறிப்பிட்டிருக்கிறான். ஸோ இதுதான் அந்த சென்டென்ஸினுடைய ஃபார்மெட். அந்த சென்டென்ஸுடைய ஃபார்மெட் படி இதான் இருக்கு. ஸோ அப்படின்னா வாக்கியத்தில் சொற்கள் முன்பின் இருந்தாலும் அந்த வாக்கியத்தினுடைய தன்மைக்கு ஏற்ப அதனுடைய அமைப்பை ஒத்திருக்கணும் அப்படின்னு பார்த்து இந்த ஆன்சர் தான் கரெக்டான ஆன்சர். இதுவும் குரூப் டூவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கேட்கப்பட்ட கேள்வி. இங்கே பாருங்க, இந்த மாதிரி சொற்கள் கொடுக்குறப்ப பழமொழியை கூட சஃபில் பண்ணி ஒன்று நினைக்கிறாங்க. சரிங்களா? இதுல தெய்வம் ஒன்று நினைக்கும் நாம் ஒன்று நினைக்க, இதுதான் மறுபடியும் சஃபில் பண்ணி சஃபில் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இப்போ நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும், சி அப்படிங்கிறதான் சரியான விடை அப்படிங்கிறது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்லேயே கேட்கப்பட்ட இன்னொரு வினா. நான் பின்னாடி போக போத படிச்சுக்கலாம். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். இப்போ மனிதன் உலகில் இல்லாத பறவை வாழ முடியாது, இதுதான் சார் சென்டென்ஸு. இதை நீங்க முன்பின் சஃபில் பண்ணி நாங்களே கொடுத்துருக்குறோம், அதுல எது சரியா இருக்குன்னு கேட்குறாங்க. இதான் மனிதன் வாழ முடியாது இல்லாத உலகில் பறவை, பொருள் வரல. மனிதன் இல்லாத உலகில் வாழ முடியாது பறவை, பொருள் வருது, ஆனாலும் இருக்கட்டும். பறவை உலகில் மனிதன் வாழ முடியாது பறவை, பொருளே வரல. பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. ஸோ இதுதான் எக்ஸாக்டா, இதுவும் பொருள் வருது, ஆனா ஸ்டேட்மெண்ட் தப்பு. சரிங்களா? பறவை இல்லாத உலகில் தான் மனிதன் வாழ முடியாது, மனிதன் இல்லாத உலகில் பறவை வாழும், படிச்சிருப்போம். அப்படின்னா இது சென்டென்ஸ் கரெக்டு, ஆனால் அதனுடைய ஸ்டேட்மெண்ட் தப்பு. இதுதான் ஸ்டேட்மெண்டோட கரெக்டாக இருக்கக்கூடியது. அதனால இதுக்கு டி தான் சரியான விடை. இது அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கேட்கப்பட்ட கேள்வி. அடுத்து இங்க பாருங்க, வரிசை மாறியுள்ள சொற்களை இங்கேயும் பறவைகள் இடம்பெயர்தல் எனப்படும் வலசை போதல். ஸோ வலசை போதலை பத்தி கொடுத்துருக்குறாங்க. இடம்பெயர்தல் வலசை போதல் பறவைகள் எனப்படும், ஏதாவது பொருள் வருதா? இல்லை. பறவைகள் இடம்பெயர்தல் வலசை போதல் எனப்படும், பொருள் வருது பாருங்க, கரெக்ட். வலசை போதல் எனப்படும் இடம்பெயர்தல் பறவைகள், பொருள் அல்ல. வலசை போதல் பறவைகள் இடம்பெயர்தல் எனப்படும், இல்லை. ஸோ அப்படின்னா இந்த பி அப்படிங்கிறத சரியான விடை. இந்த மாதிரி கேள்விகளை பொறுத்தவரைய நம்ம ஒன்றுக்கு இரண்டு முறை வாசிக்கணும். இதற்கு தொடர்ச்சியான வாசிப்பு பயிற்சி இருக்கணும். தமிழ் மொழியை தாய்மொழியாக வைத்து பள்ளிகளில் தமிழ் படித்திருக்கிற எல்லாருக்குமே இந்த பகுதிகள்லாம் மிக எளிமையான பகுதிகள் தான். சரிங்களா? அந்த சொற்களை சொற்றொடராக மாற்றுவது அப்படிங்கிறது மிக எளிமையான பகுதி தான். ரைட். அடுத்தது என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்ப்போம். சரியான எழுத்து வழக்கு, இதுவும் பிழை திருத்துறதான். அதாவது பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு அப்படின்னு ஒன்று உண்டு.
இதைத்தான் தொல்காப்பியர் உலக வழக்கு செய்யுள் வழக்குன்னு சொல்றார் அப்படின்னு நம்ம செவன்த் புத்தகத்துல படிச்சிருப்போம். இப்போ இங்க எழுத்து வழக்கு என்பது வேற, பேச்சு வழக்கு. பேச்சு வழக்குன்னா நம்ம பேச்சுல நிறைய வார்த்தைகளை குறைச்சி இப்படி பேசுவோம். எழுத்து வழக்குன்னா முழுமையாக இருக்கும். இப்போ எழுத்து வழக்கு, எண்ணெய் தேய்த்து குளித்தேன், இதுதான் கரெக்ட். பாருங்க, இங்க எழுத்து இங்க குறைஞ்சிருக்குது, இங்க எல்லாமே இங்க கரெக்டா வந்திருக்கு. ஆனா தேய்த்துங்கிறது இங்கெல்லாம் குறைஞ்சிருக்குது. ஸோ அப்படின்னா இது பாருங்க, அதான் நான் சொன்னேன், எழுத்து வழக்குல சொற்கள் முழுமையாக வரும், பேச்சு வழக்குல சொற்கள் குறைந்து வரும். ரைட்டா? குறைந்து வரும். அது பேச்சு மொழியில, பேச்சுக்கு தான் அதுக்கு மிக முக்கியத்துவம், உணர்வுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுத்துருப்போம். எழுத்து மொழியில மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்துருப்போம். அது மொழியை முக்கியத்துவம் கொடுத்தனால அது சொற்கள் விடுபடாமல் முழுமையாக குறிப்பிட்டிருப்போம். ஸோ அப்படின்னா இதுதான் கரெக்ட். என்னை தேய்த்து குளித்தேன் என்பதுதான் சரியான விடை. ஏழுக்கு ஏ தான் சரியான விடை. இது ஏவோலே அடுத்தடுத்துலேயே கேட்கப்பட்டதுன்னா கொடுக்கலன்னா ஏவோலேயே கேட்கப்பட்ட கேள்விகள் தான் இது. பல தடவை TNPSC வினாத்தாட்களை பார்த்து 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 பழகின கேள்வி இது. எழுத்து வழக்கு, வலது பக்க சுவரில் எழுதாதே. சுவருக்கு பாருங்க, வலது பக்க சுவரில் எழுதாதே. இங்க சுவர் ரைட்டு, ஆனா வலது பக்கமா என்ன எழுதுன்னு பாருங்க, வலப்பக்கம். இப்ப இங்க பாக்குறப்ப சார் இங்க இப்போ வருமா அப்படின்னா திசை பெயரில் வல்லினம் மிகும் அப்படின்னு படிச்சிருப்போம். அப்படின்னா இங்க திசை பெயர் வலது பக்கம், வலதுங்கிறது இடதுங்கிறதும் திசையை குறிக்கக்கூடியது. அப்படிங்கிறப்ப அங்கு வல்லினம் மிகும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ வல்லினம் மிகும் அப்படிங்கிறப்ப இப்போ கரெக்ட். சுவர் இந்த ரா தான் வரணும். அப்படின்னா வலப்பக்க சுவரில் எழுதாதே, டி என்பதுதான் சரியான விடை. சரிங்களா? இதனால தான் இந்த கேள்வியை கொண்டு வந்து இங்கே பிழை திருத்தத்துக்குள்ளார இதுக்குள்ளார வச்சிருக்கிறாங்க. ஸோ எழுத்து அப்படிங்கிறப்ப நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், திசை பெயரில் வல்லினம் மிகும். அடுத்தது சரியான எழுத்து வழக்கு தொடரை காண்க. சரி, இப்போ பாருங்க, பாவக்காய் சொல் குறைந்து வந்திருக்கிறது. அது பேச்சு வழக்கு. பாகற்காய் என்பதுதான் முழுமையான சொல் வழக்கு. இது பாவக்காய். காயை போய் எதுக்கு பாவம்னு சொல்றீங்க? அதை பாகற்காய் தான், பாவக்காய்லாம் கிடையாது. அது பேச்சு வழக்கு. அப்படின்னா இது ரெண்டு தான் பேச்சு வழக்குல கரெக்டா இருக்கு. அடுத்த சொல்லுக்கு போறோம், வற்றல் வத்தல். இந்த வத்தல்ங்கிறது பேச்சு வழக்கு, வற்றல் என்பதுதான் சரியான எழுத்து வழக்கு. அப்படின்னா பாகற்காய் வற்றல் வாங்கி வந்தேன், இதுதான் சரியாக இருக்கிறது. அப்படின்னா பி மட்டும்தான் சரியான விடை. இதுவும் அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர்ல டிகிரி ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய எக்ஸாம்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கேட்கப்பட்ட கேள்வி. அடுத்தது சொற்களை ஒழுங்குபடுத்துக. உணர்ந்தபடி கூறுவது உள்ளதை கவிதை. இதுதான் சார், இதை நீங்க எப்படி வேணா இதை கொடுக்கணும்னு அவசியமே கிடையாதுன்னா TNPSC யில் கொடுத்துருக்காங்க. சரி, இப்ப இதுக்குள்ளார இருக்கக்கூடிய சொற்களை மாத்தினா எது கரெக்டா பொருள் தருது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்ப உள்ளதை உணர்ந்தபடி கூறுவது கவிதை. உள்ளதை கூறுவது உணர்ந்தபடி கவிதை இல்லை, உள்ளதை உணர்ந்தபடி கவிதை கூறுவது, உள்ளதை உணர்ந்தபடி கூறுவது கவிதை. இதுதான் கரெக்டா இருக்கு. அப்படின்னா இதற்கு ஆன்சர் சி தான். ஸோ இதுவும் ஏவோல கேட்கப்பட்ட கேள்வி. சொல் வாசிக்கிற போதே பொருள் சரியா வரணும், அவ்வளவுதான். அடுத்ததா பிழையற்ற தொடரை காண்க அப்படிங்கிறது. பாருங்க, அவை பறந்து சென்றது. அவை அப்படிங்கிறது பன்மையில வரக்கூடியது, ஃப்ளூரல், ரைட்டா? இங்க சென்றது அப்படிங்கிறது ஒருமை அப்படின்னா தப்பு. அதுகள் பாருங்க, அதுங்கிறது ஒருமை, கல்லுங்கிறது பன்மை, இங்கேயே அடிபட்டு போகுது. சென்றனங்கிறது பன்மை, இங்கேயும் அதே தான், முன்னாடி சொன்னதே தான், இங்கே ஒருமை கொடுத்துருக்குறாங்க. அவை பன்மை, பறந்து சென்றன அப்படிங்கிறது பன்மை. ஸோ பன்மையில தொடங்கி பன்மையிலேயே முடிக்கணும் வாக்கியத்தை. ஒருமையில தொடங்கினா ஒருமையிலேயே முடிக்கணும், சரிங்களா? ஒருமைங்கிறது தனி ஒரு ஆளை குறிப்பது, பன்மைங்கிறது ஃப்ளூரல்ங்கிறது ஒன்றுக்கு மேற்பட்ட பொருட்களை குறிப்பது. ஸோ அப்படின்னா அவை பறந்து சென்றன, இதான் சரி. பதினொன்னுக்கு டி தான் சரியான விடை. இதுவும் ஏவோல கேட்கப்பட்ட கேள்வி. மறுபடியும் இங்க ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை காண்க. உப்பும் நெல்லும் ஒரே மதிப்பு உடையவனவாக இருந்தன. உப்பும் நெல்லும், சரிங்களா, ரெண்டு ஒரு ஒருமை வர்ற போது பன்மையா மாறிடுது. ஸோ இருந்தன அப்படிங்கிறது சரி. உப்பும் நெல்லும் ஒரே மதிப்புடையவனாக இருந்தது, அது சிங்குலரா மாறிடுது. ஆனா உப்பு தனியா நெல்லும் தனியா கொடுத்துதானா பரவாயில்ல, ஆனா இங்க கொடுத்துருக்கறனால இங்க இருந்ததுங்கிறது தப்பு. இது ரெண்டு வந்தனால பன்மையா மாறிடுச்சு. உப்பு மட்டும் இருந்துச்சுன்னா இருந்ததுன்னு சொல்லலாம். உப்பும் நெல்லும் ஒரே மதிப்புடையதாக இருந்தது, மதிப்புடையனவாக, ஏன்னா பன்மைனால இங்க பன்மை, ஆனா இங்க ஒருமை. ஸோ இங்க பன்மை, இங்கு ஒருமை, இங்கு ஒருமை இல்லை. அப்ப நான் இங்கு மதிப்புடையதாக, இங்கு மதிப்புடையதாக அப்படிங்கிறது இங்க ஒருமை, ஆனா இங்க பன்மை, இதுவும் தப்பு. அப்பனா இங்கதான் உப்பும் நெல்லும் ஒரே மதிப்பு உடையனவாக, உடையன அப்படின்னாவே பன்மை, உப்பு பல்லு நெல்லு. ஸோ அப்படின்னா ஒன்று ப்ளஸ் ஒன்று ரெண்டு. ஸோ இதுவும் பன்மைக்கு போயிருச்சு, இங்கேயும் பன்மை வார்த்தை வந்திருக்குது, இங்கேயும் பன்மை வார்த்தை வந்திருக்குது. அப்படின்னா இதான் சரியான விடை. ஸோ ரொம்ப நுட்பமாக இந்த மாதிரி வார்த்தைகளை கவனிக்கணும். நம்ம இப்போ பார்க்குறப்ப மிக எளிமையான கேள்விகள் நமக்கு புலப்படும். தேர்வு அறையில் இந்த மாதிரி கேள்விகளை பண்ணக்கூடிய தவறுகள் தான் நம்மளுடைய மதிப்பெண்களை மிக குறைச்சு ரேங்கை பின்னாடி கொண்டு போயிடுது. அப்புறம் ஆன்சர் கீ பார்க்குறப்ப நம்ம ரொம்ப ஃபீல் பண்ண வைக்கக்கூடிய தலைப்புகள் இந்த மாதிரி தலைப்புகள் தான். ஸோ நல்லா தெரிஞ்சு ஆன்சர் பண்ணியிருக்கலாமே இதை அப்படிங்கிறத மாதிரி நினைக்கக்கூடியது. அதே மாதிரி பாருங்கள், பிழை திருத்தத்தில் ஒரு எங்கே வரும், ஓர் எங்கே வரும். நமக்கு தெரியும் ஓர் என்பது உயிரெழுத்துக்கு முன்பு வரும், ஒரு என்பது உயிர் மெய் எழுத்துக்கு முன்பு வரும் அப்படின்ட்டு. பாருங்க, ஒரு ஊரில் இங்கவே அடிபட்டு போச்சு, ஏன்னா உயிரெழுத்துக்கு முன்னாடி ஒரு வந்திருக்கிறது. ஸோ அப்போனா ஊர் ஓர் கரெக்ட், ஏரி ஓர் அப்படிங்கிறது கரெக்ட். ஸோ அப்படின்னா இது ஆன்சர் சரி, ரைட்டா? ஓர் ஊரில் ஓர் ஏரி இருந்தது, ஒரே ஏரியை தான் சொல்லியிருக்காங்க, அதனால இருந்தது அப்படிங்கிறதும் சரி. ஸோ பதிமூணுக்கு பி தான் சரியான விடை. இது பர்சர்ல கேட்கப்பட்ட கேள்வி. அடுத்தது பதினான்காவது கேள்வி, ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது அப்படின்னு கேட்குறாங்க. மேகங்கள் அப்படிங்கிறதே பன்மை, சூழ்ந்து கொண்டன அப்படிங்கிறது. ஸோ இதுவும் பன்மை அப்படின்னா இங்கேயே கரெக்டாக வந்துருச்சே. ஸோ அப்படின்னா ஏதான் சரியான விடை. பாருங்க, மேகங்கள் சூழ்ந்து கொண்டது ஒருமை, மேகங்கள் பன்மை, இது ஒருமை. விண்மீன்கள் வானில் தோன்றியது, விண்மீன்கள் பன்மை, வானில் தோன்றியது ஒருமை. மேகங்கள் சூழ்ந்து கொண்டனர் அர் அப்படிங்கிறது பலபால் பன்மை, தப்பு இது, ரைட்டா? ஸோ அப்படிங்கிறப்ப பதினான்குக்கு ஏதான் அப்படிங்கிறது சரி. ஸோ இது பலர்பாலில் வரும், இது அக்ரிணையில தான் வரும். ஸோ அப்படின்னா பதினாலுக்கு ஏ தான் சரியான விடை. ரைட். மேகங்கள் அப்படிங்கிறது பன்மை. அடுத்தது இந்த அல்ல அன்று கேட்கறதும் இதே மாதிரி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதுவும் இது என்னன்னு பார்ப்போம். இது பழம் அல்ல, அல்ல அப்படிங்கிறது பன்மைக்கு வரணும். இது பழம் அன்று, அன்றுங்கிறது ஒருமைக்கு வரணும். இது அப்படிங்கிற அப்படின்னா இதுதான் சரியான விடை. இவை பழம், இவை பழம் அல்ல, ஏன்னா இது பன்மை, அதனால இங்க அல்லன்னு வந்திருக்கணும். இவை பழங்கள் அன்று இல்லை வரக்கூடாது. ரைட்டா? ஸோ இதுவும் அல்ல அப்படிங்கிறதா இங்க வந்திருக்கணும். ஸோ அன்றுங்கிறது ஒருமைக்கு வரணும், அல்லங்கிறது பன்மைக்கு வந்திருக்கணும். ஸோ அப்படின்னா பி அப்படிங்கிறதா சரியான விடை அப்படிங்கிறது. அடுத்தது ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எழுதுக. கதிரவன் காலையில் உதித்தன. உதித்தன அப்படின்னா நிறைய, ஒரே ஒரு கதிரவன் தானே இருக்கிறான், தப்பு. கதிரவன் காலையில் உதித்தாள், பல பெண்பால்ல வருது இல்ல. கதிரவன் காலையில் உதித்தது, பாருங்க, கதிரவன் அக்ரிணை உதித்தது, அது அக்ரிணை ஒருமை, உதித்தது என்பதுதான் சரி. ஸோ சி என்பதுதான் சரியான விடை. கதிரவன் காலையில் உதித்தான், ஆண் அப்படின்னா ஆண்பால் வினைமுற்றில் வருது, உயர்திணை வரும். ஆனால் கதிரவன் அப்படிங்கிறது அக்ரிணை. ஸோ அப்படின்னா தப்பு. ஸோ அப்படின்னா திணையும் ஞாபகம் வச்சுக்கணும். ஒருமை பன்மை இல்லாம உயர்திணை அக்ரிணை அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ பிழை திருத்தத்துல என்னெல்லாம் ஞாபகம் வச்சுக்க பாருங்க. வல்லினம் மிகுமிடம், வல்லினம் மிகா இடம், ஒருமை பன்மை, இடம் தெரியணும், பால் தெரியணும், அதுக்கப்புறம் திணை தெரியணும். இது அனைத்தும் இருந்தால் தான் பிழை திருத்தத்துல நம்மளால சரியா பண்ண முடிகிறது. சரி, ரைட். ஆனால் ரொம்ப எளிமையாக தானே கேட்குறாங்க. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல், செய்கையும் காலமும் கருவியும் செய்யும் திருக்குறளை கொடுத்துட்டாங்க அப்படின்னா அது பார்க்குறப்ப டக்குன்னு சொல்லணும். கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்டது அமைச்சு, இதுதான் குறள். ஸோ குறள்களை நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அமைச்சு அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சை பற்றி இருக்கக்கூடியதுல இதான் பி தான் சரியான விடை. குறள்களை நல்லா ஞாபகம் வச்சிருக்கணும் பெரும்பாலும். அடுத்தது இங்கே சொற்களை ஒழுங்குபடுத்தி மனிதன் உலகில் இல்லாத பறவை வாழ முடியாது. பர்சர்ல இதே கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்க. ரைட்டா? அப்படின்னா பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. அங்க வேற, ஆனா இங்க வேற. ஒரே பொருள் தான், ஆனா சொற்கள் மட்டும் மாறி இருக்கும். முன்னாடிக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாறி இருக்கும். ஸோ அப்படின்னா இதான் ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய ஏ தான் சரியான விடை. மற்ற எல்லாமே பொருள் மாறி வரும். அடுத்தது பிழையற்ற சொல்லை கண்டறிக. செழியன் வந்தது, செழியன் உயர்திணை, வந்தது அக்ரிணை, தப்பு. கண்ணகி உண்டான், கண்ணகி பெண்பால், உண்டான் ஆண்பால், தவறு. நீ வந்தாய், நீ என்பது முன்னிலை, வந்தாய் ஆய் என்பது முன்னிலை. ஸோ அப்படின்னா இது சரி. நேற்று என்பது இறந்த காலம், வருகிறான் என்பது நிகழ்காலம், அப்படின்னா இதுவும் தப்பு. அப்படின்னா நீ வந்தாய் என்பதுதான் சரியான விடை, சி தான் சரியான விடை. வர்சர்ல கேட்கப்பட்ட கேள்வி. ஸோ எப்படி பிழை திருத்தத்துல கொடுத்துருக்குறாங்க. வாழைப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லது. பாருங்க, இங்க மயங்கொலி பிழை கொடுத்துருக்காங்க. மயங்கொலினா ல ல ல. அடுத்தது ந ந ந ர ர இதுல சொற்கள் மாறி வந்திருக்கிறது பாருங்க. வாழைப்பழம் இப்போ கரெக்ட், சரியா? இது ரெண்டுல தான் வாழைப்பழம் கரெக்டா இருக்கு. உடலுக்கு மிகவும் நல்லது என்பதுல இதுதான் சரியா இருக்குது, இந்த இல்லு கிடையாது. அப்படின்னா பி தான் சரியான விடை அப்படிங்கிறது. இதுவும் பர்சர்ல கேட்கப்பட்ட கேள்வி. இது மயங்கொலி பிழையை கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் ஒருமை பன்மை பிழை, பால் பிழை, இடப்பிழை. இப்போ பாருங்க, வல்லினம் மிகும் இடம், வல்லினம் மிகா இடப்பிழை. அடுத்து இது வேற கொடுத்துருக்குறாங்க. தொடரில் உள்ள பிழையற்ற வாக்கியம் அது. நான் முன்னாடியே சொல்லிட்டேன், அல்ல எங்க வரும், அன்று எங்க வரும் அப்படிங்கிறது இப்பதான் பார்த்து முடிச்சோம். இப்ப மறுபடியும் கொடுத்துருக்காங்க. பானையை உடைத்தது கண்ணன் அல்ல, கண்ணன் அப்படிங்கிறது ஒருமை, இங்க அல்ல என்பது பன்மை கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது பானையை உடைத்தது கண்ணன் அன்று, பானையை உடைத்தது கண்ணன் அன்று, பானையை உடைத்தது கண்ணன் அல்லன். அன்று அப்படிங்கிறப்ப பானையை உடைச்சது கண்ணன் தான் அன்னைக்கு. அன்று அப்படின்னா அன்று வேறு கிழமைன்னு சொல்றோம்ல, அந்த அன்று மாதிரி மீனிங் ஆயிடுது. ஸோ இங்க உயர்திணை வருகின்ற போது அல்லன் என்றுதான் சொல்ல வேண்டும். ஸோ அப்படின்னா அல்லன் என்பதுதான் சரி. பானையை உடைத்தது கண்ணன் அல்லன். ஸோ அப்படின்னா அக்ரிணைக்கு மட்டும்தான் அல்ல அன்று. ஸோ அப்படின்னா உயர்திணை வருகின்ற போது அல்லேன் அப்படிங்கிற வார்த்தைகளை பயன்படுத்துற மாதிரி வருது. ஸோ அப்படின்னா கண்ணன்னா அல்லேன், கண்ணன் அப்படிங்கிறது ஒருமை, அல்லேன் என்பதும் ஒருமை தான். ஸோ அப்படின்னா சீது என்பதுதான் சரியான விடை. இது கம்பைன்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. அடுத்தது ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. பள்ளி மாணவர்கள் அறிவியல் சுற்றுலா செல்ல திட்டமிடுகிறார்கள். பள்ளி மாணவர்கள் அறிவியல் சுற்றுலா செல்ல திட்டமிடுகிறான். சரியா? பள்ளி மாணவர்கள் அறிவியல் சுற்றுலா செல்ல திட்டமிடுகிறார். பள்ளி மாணவர்கள் அறிவியல் சுற்றுலா செல்ல திட்டமிடுகின்றது. அக்ரிணை, பலர்பால், ஒன்றன்பால், அது ஆண்பால், இதுதான் பலர்பால் வருது. பள்ளி மாணவர்கள், மாணவர்கள் அப்படிங்கிறப்ப ஆண்பால் கிடையாது, அது பொதுப்பால் தான். திட்டமிடுகிறார்கள் அப்படிங்கிறது பொதுப்பால் தான். ரெண்டும் பன்மையில வந்திருக்குது. அப்பனா ஏ என்பதுதான் சரியான விடை. இது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எக்ஸாம்ல, கம்பைன் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்விதான். ஸோ அடுத்து நமக்கு ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுகளை பாருங்க. இவை பழங்கள் அன்று, இவைனா பன்மை, அன்றுங்கிறது ஒருமை. ஸோ இவைகள் பழங்கள் அன்று, இதுவும் பன்மை இதுவும் பன்மை, ஆனால் இது ஒருமைக்கு வரும். இது பழங்கள் அன்று, இது ஒருமை, பழங்கள் அப்படிங்கிறது பன்மை. ஸோ இது ஒருமை, பழம் ஒருமை, அன்று ஒருமைக்கு வரணும். அப்படின்னா டி என்பதுதான் சரியான விடை. இது பழம் அன்று அப்படிங்கிறது. அடுத்தது பிழையற்ற சொற்றொடரை கண்டறிக. ஏரி பாருங்க, ஏரினா எந்த ரகரம் வரணும், இது மயங்கொலி பிழை. இந்த ஏரி என்பதுதான் சரி, இந்த ஏரி வரக்கூடாது. இந்த ஏரினா ஏனியில் ஏரி, மேசையின் மீது ஏரி, செவிரில் ஏரி அப்படிங்கிறது வரணும். அந்த ஏரி தான் நீர் தேக்கத்தை குறிக்கும். குளித்து எல்லா இதுலையுமே கரெக்டாக இருக்கு. அடுத்து விட்டு, மலை, மீது, ஏரினா ரெண்டுமே ஒரே மாதிரி டைப் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படின்னா இதில் பியும் சரிதான், சியும் சரிதான். ரைட். அடுத்தது பிழை திருத்துக. சரியான எண் அடையை தேர்வு செய்ய. எண் அடைனா நம்பருக்கு முன்னாடி வரணும். சரிங்களா? ஓர் பகல், ஒன்று பகல், ஒரு பகல், ஒன் பகல். ஓர் பகல் வராது, ஏன்னா இங்க உயிர்மை எழுத்து வந்திருக்கு. அப்படின்னா உயிர்மை எழுத்து வந்தா அதுக்கு முன்னாடி என்ன வரணும்? ஒரு என்பதான் வரணும். ஸோ சி என்பதுதான் சரியான விடை. சரிங்களா? அடுத்தது ஒருமை பன்மை பிழையற்ற சொல்லை தேர்ந்தெடுத்துள்ளுங்க. இது கண்ணகியின் சிலம்பு, இது அன்று. இதுங்கிறது ஒருமை, அன்றுங்கிறது ஒருமை. ரைட்டா? இது அக்ரிணை தான் நான் கண்ணகியின் சிலம்புங்கிறது. ரைட். அடுத்து பி. இது தமிழ் டு இங்கிலீஷ் ரிப்போர்ட்டர் எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. அடுத்து ஒருமை பன்மை பிழை பாருங்க. கன்று தான் தலையை ஆட்டியது இல்ல, கன்று தாம் தலையை ஆட்டியது, கன்று தமது தலையை ஆட்டியது, கன்று தனது தலையை ஆட்டியது. தனது, தன் அப்படிங்கிறது தான் ஒருமை. அப்படின்னா கன்றுங்கிறது ஒருமை, தனது. ஸோ இந்த ஒருமை பன்மையில இவ்வளவு உள்ள இருக்கக்கூடிய சொற்களை நமக்கு ரொம்ப எளிமையா ஒருமை பன்மை நினைச்சிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி சில சொற்களும் கேட்குறப்ப அந்த டயத்துல எக்ஸாம்ல நமக்கு பதட்டங்கள்ல தவறுகள் பண்றதுதான். என் தங்கை பரிசு பெற்றான் பாருங்க, பெண்பால் இங்க ஆண்பால். என் தங்கை பரிசு பெற்றன, தங்கை உயர்திணை இங்கு பெற்றன அக்ரிணை. தங்கை பரிசு பெற்றது, இதுவும் பார்த்தீங்கன்னா அக்ரிணை ஒருமை, இது அக்ரிணை பன்மை. தங்கை பரிசு பெற்றால் பெண்பால் பெண்பால் கரெக்ட். அப்படின்னா டி என்பதுதான் சரியான விடை. சரிங்களா? ஸோ ஒருமை பன்மையில பால் வச்சும் நிறைய கொடுக்குறாங்க. அதே போல பாருங்க, ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். இந்த அக்துங்கிறது எங்க வரும்? உயிரெழுத்துக்கு முன்னாடி தான் அக்து அப்படிங்கிறது வரணும். ரைட்டா? ஸோ அதே போல பாருங்க, அக்து அப்படின்னா ஒருமைக்கு வரணும், அல்லவை அப்படிங்கிறது பன்மை. அப்படின்னா அக்து அன்று, இதுதான் கரெக்ட். அக்துங்கிறது ஒருமைக்கு வரணும், உயிர்திணைக்கு முன்னாடி அன்று அப்படிங்கிறது ஒருமை தான். ஸோ அப்படின்னா இதுதான் கரெக்ட். ஸோ பார்த்துக்கோங்க. ரைட்டா? அடுத்தது ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. நான் நட்ட மரங்கள் அனைத்தும் வளர்ந்தது. மரங்கள் வளர்ந்தது, பன்மை ஒருமை. நான் நட்ட மரங்கள் அனைத்தும் வளர்ந்தான், ஆண்பால். நான் நட்ட மரங்கள் அனைத்தும் வளர்ந்தன. ஸோ அப்படின்னா சி கரெக்ட். நான் நட்ட மரங்கள் அனைத்தும் வளர்கின்றது. சரிங்களா? இது ஒரு நிகழ்காலத்தில் வருது, தவறு. ஸோ அப்படின்னா சி என்பதுதான் சரி. அடுத்து ஒருமை பன்மை பிழை நீக்கி. கல்வி நிலையங்கள் காலந்தோறும் மாறி வருகின்றது. கல்வி நிலையங்கள் காலந்தோறும் மாறி வருகின்றன, இதுதான் கரெக்ட். ஏன்னா கல்வி நிலையங்கள் பன்மை, இங்கேயும் பன்மை. ஸோ ஒருமை பன்மை தான் நிறைய கொடுத்துருக்குறாங்க இதில். அப்படின்னா பிழை திருத்தத்தில் எங்காலும் இதுக்குள்ளார சொற்றொடர் ஒழுங்குபடுத்துதல், பிழை திருத்தம் எல்லாத்தையும் சேர்த்துருக்காங்க. ஸோ இதோட முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறப்பனா. சரி. ஸோ அப்படின்னா பிழை திருத்தம் அப்படிங்கிறதுக்குள்ளார எவ்வளவு பாருங்க, நமக்கு சந்திப்பிழை மட்டும் கொடுக்கறது இல்லை, ஒருமைப்பன்மை பிழை தான் நிறைய கேட்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறதையும் நினைவில் வச்சுக்கணும். ஸோ ஒருமைப்பன்மை பிழை, மரபு பிழை தனியாக காணொலியில் தரோம்னு சொல்லிட்டோம். இதுக்கப்புறம் சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குவது. இந்த ஒருமைப்பன்மை பிழையிலேயே திணையை அடிப்படையாக வைத்து, எண்ணை அடிப்படையாக வைத்து, ஒரு ஓர் அப்படிங்கிற சொல்லை அடிப்படையாக வைத்து, அன்று, அல்ல, அல்லன் இப்படிங்கிற இந்த சொற்களை வைத்து இது மாதிரிலாம் கேட்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறத நம்ம நினைவில் வச்சுக்கிட்டு இதை மட்டும் ரிவிஷன் பண்ணிட்டு ரீகால் பண்ணிட்டு போனோம் அப்படின்னாவே நம்மளால தேர்வில் முழு மதிப்பெண்களை பெற்றுக்கொள்ள முடியும். இது போல் இந்த வகுப்பை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தனியாக இலக்கண வகுப்புகள் யூடியூப்ல நம்மளே எடுத்திருப்போம். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த காணொலி எல்லாம் இருக்கும்.
மீண்டும் அடுத்த ஒரு தலைப்பை பற்றி அடுத்த ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.